PAPANASAM அருள்மிகு வருணாஜலேஸ்வரர் உடனுறை அமிர்தவர்ஷினி ஆலயம் பாலாலய விழா ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் கருவூல அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வருணாஜலேஸ்வரர் உடனுறை அமிர்தவர்ஷினி ஆலயம் பாலாலய விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பாலாலய விழாவை முன்னிட்டு பெருமானுக்கு சங்கல்பம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கணபதி பூஜை, அக்னி பூஜை, சரஸ்வதி பூஜை, லட்சுமி பூஜைகள் உட்பட பூர்வாங்க பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூரணாகுதியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகாதீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் உள்ளூர் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பாலாலய விழா ஏற்பாடுகளை ஓய்வு பெற்ற கருவூல அதிகாரி கலைமணி ராணி குடும்பத்தினர் மற்றும் திருப்பணி கமிட்டியினர் பக்தர்கள் செய்திருந்தனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.